மே 14, 2025. தங்கம் நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. தங்கம் விலை லாபத்தை தேடும் நடவடிக்கை மற்றும் அமெரிக்க பணவீக்கத்தின் மென்மையான தன்மை காரணமாக மீண்டும் உயர்ந்தது, ஆனால் வரி கவலைகள் தொடர்கின்றன. திங்களன்று ஏற்பட்ட கடுமையான விலை சரிவுக்குப் பிறகு, செவ்வாய்க்கிழமை தங்கம் விலை லாபத்தை தேடும் நடவடிக்கை காரணமாக சிறிது உயர்ந்தது. எதிர்பார்த்ததை விட மென்மையான அமெரிக்க பணவீக்க அறிக்கையும் தங்கத்தின் விலையை ஆதரிக்க உதவியது, ஏனெனில் சந்தை பங்கேற்பாளர்கள் ஃபெடரல் ரிசர்வ் கொள்கை பாதையை மீண்டும் மதிப்பிட்டனர். அமெரிக்கா சீனா ஒப்பந்தம் குறித்த செய்திகள் இருந்தபோதிலும், சீன பொருட்களுக்கான நடப்பு வரிகள் 30% உயர்ந்த நிலையில் உள்ளன. இது பரந்த பொருளாதார எதிர்காலத்தை பாதிக்கும் ஒரு தொடர்ந்து வரும் தடையாகும், மேலும் தங்கம் போன்ற பாதுகாப்பான சொத்துக்களுக்கான தேவையை நிலைநிறுத்துகிறது. இன்றைய திறப்பு விலை OP $3,250 என குறிக்கப்பட்டுள்ளது மற்றும் MLP $3,243 August உள்ளது. க்கு மேல் நிலைத்து நிற்கும் நகர்வு 3.270 இல் உள்ள முதல் மைய எதிர்ப்பை நோக்கி ஏறுவதற்கு வழிவகுக்கும். எனினும், EMA 30 $3,291 என்ற உயர்ந்த நிலையில் இருப்பதால், சந்தை அந்த மட்டத்தில் விற்பனை அழுத்தத்தை சந்திக்க வாய்ப்புள்ளது. இதற்கு நேர்மாறாக, க்கு மேல் நிலைத்து நிற்கத் தவறினால், ஆரம்ப ஆதரவாக க்கு கவனம் திரும்பும், அதைத் தொடர்ந்து 3.236 இல் உள்ள KCL அடுத்த கீழ்நோக்கிய இலக்காக இருக்கும். தற்போது KSI மற்றும் KCX உள்ளிட்ட உணர்வு மற்றும் சுழற்சி குறிகாட்டிகள் கரடுமுரடான நிலையில் உள்ளன. இது குறுகிய காலத்தில் கீழ்நோக்கிய அழுத்தம் தொடர்கிறது என்பதை குறிக்கிறது. தகவல்: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கத்திற்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.